ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசியை ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக பன்னிரண்டு ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீரா தேவா ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இப்பொழுது நாம் குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை காண இருக்கின்றோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவராக விளங்கக்கூடியவர் குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். முதல் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக உங்கள் குடும்பஸ்தானத்தை தனது சொந்த வீட்டை பார்க்கின்றார். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் வீடை பார்க்கின்றார். பொதுவாக குரு பகவான் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் பார்க்கின்ற இடங்கள் சுபிட்சம் அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றது. அதனால் இப்பொழுது உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்திலே ஒரு நல்ல முன்னேற்றங்களையும் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் தரக்கூடியவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே அமர்ந்து நேரடியாக உங்களை கவனித்து வந்தார். உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்து வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறுவதற்கு என்ன வழி, நீங்கள் யாரை சார்ந்திருக்க வேண்டும், யாரை சார்ந்திருக்க கூடாது, யாரை சார்ந்து இருக்க வேண்டுமா அல்லது நீங்கள் தனிமையிலே நீங்கள் முழு முயற்சி எடுத்து வெற்றி பெற வேண்டுமா என்ற ஒரு எல்லா விஷயங்களையும் இப்பொழுது உங்களுக்கு கற்றுத்தந்து வந்தார். அதே நேரத்திலே உங்கள் சொத்துக்கள் மற்றும் உடைமைகளையும் அவர் பாதுகாத்து வந்தார். இப்பொழுது குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சென்று விட்டார். பொதுவாக விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு எட்டாம் இடத்திற்கு செல்லுகின்ற பொழுது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற நிலையிலே இருப்பார்கள். அதே நேரத்திலே உங்களுக்கு செலவுகளை வைக்கக்கூடியவர்களாகவும் இனிமேல் மாறுவார்கள். அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமேல் வருகின்ற காலங்களிலே உங்களது குடும்ப உறுப்பினர்களிடத்திலே கவனமாக பேச வேண்டும். எந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் நிதானம் தேவை. பொதுவாக விருச்சிக ராசிக்கு முன்கோபமும் அவசர குணமும் கண்டிப்பாக இருக்கும். நல்லது செய்வதாக இருந்தாலும் உடனடியாக செய்துவிட வேண்டியது, கெட்டது செய்ய வேண்டியதாக இருந்தாலும் அதையும் உடனே செய்துவிட வேண்டியது. யார் கேட்டாலும் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கையிலே இருந்தால் அவர்களுக்கு இல்லை என்ற வார்த்தை வராது. இல்லாவிட்டால் தான் பிரச்சனை. சப்போஸ் அவர்களுக்கு கையிலே பணம் இல்லாவிட்டால் ஒரு நபர் உதவி தேவை என்று அங்கிருந்து வருகிறார் என்றால் அவர்கள் பார்த்த மாத்திரத்தில் நகன்று விடுவார்கள். அவன் இதற்குத்தான் வருகிறான், உதவி கேட்க வருகின்றான் என்ற நிலையிலே அவர்களை பாத்திர மாத்திரத்திலே நகன்று விடுவார்கள். அவர்கள் நகன்று செல்வதற்கு காரணம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதற்காக அல்ல, தன்னிடத்திலே இல்லை என்று சொல்வதற்கு கூட அவர்களுக்கு மனம் இருக்காது. ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு இரக்க குணம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், எளிதில் ஏமாறக்கூடியவர்கள்.
நம்புகிறவர்களை எந்த விதத்திலும் வஞ்சிக்காத ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்கள். பொதுவாக நீங்கள் இந்த பனிரெண்டு ராசியிலும் நீங்கள் யாரிடத்தில் நண்பை நட்பை வைத்துக் கொள்ளலாம், யாரிடத்திலே நீங்கள் நட்பை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பார்க்கின்ற போது, உங்களுக்கு ஒரு தூய்மையான நல்ல நட்பு தேவை என்றால் விருச்சிக ராசிக்காரர்களை நீங்கள் அணுகலாம். காரணம், அவர்களுக்கு உங்கள் மீது கோபமோ பிடிக்கவில்லையோ என்று ஒரு நிலை வருகின்ற பொழுது நேரடியாக உங்கள் நெஞ்சிலே வேலை பாய்ச்சுவார்களே தவிர முதுகிலே குத்தமாட்டார்கள். எந்த ஒரு சொல்லையும் தேளை போன்று கொட்டும் வகையிலே உங்களை சொல்லிவிடுவார்கள், கொஞ்சம் கூட யோசிக்காமல். உங்கள் பழக்க வழக்கமே தேவையில்லை என்ற வகையிலே உங்களை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள் உங்கள் நடவடிக்கைகள் சரியில்லை என்றால். உடன் இருந்தே உங்கள் அருகில் இருந்தே நல்லவர்களைப் போல வேஷம் போட்டு உங்களை ஏமாற்றி உங்களை சொத்துக்களையும் அபகரித்து உங்களது குடும்பத்தையே துயரத்தில் ஆழ்த்துகின்ற ஒரு கூட்டம் உங்களிடத்தில் இருக்கின்ற பொழுது அப்படிப்பட்டவர்கள் இடத்திலிருந்து நீங்கள் எப்படி விலகி இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு நபர் இவர் இருக்க மாட்டார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் தைரியமாக விருச்சிக ராசிக்காரர்களை நம்பலாம். எந்த விதத்திலும் உங்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கே சோதனையான காலமாக இப்பொழுது குரு பகவான் ஒரு அருள்பாலித்துக் கொண்டிருந்த ஒரு குரு பகவான் இப்பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்ப்பது என்பது அவர்களுக்கு ஒரு சோதனை தரக்கூடிய காலமாக விளங்குகின்றது. அதே நேரத்திலே ஐந்து குடையவனாக விளங்கும் குரு பகவான் ஆண்களுக்கு புத்திரக்காரகனாக வருகின்றார். அப்படி அந்த புத்திரக்காரகனாக வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சென்று விரயஸ்தானத்தை பார்ப்பதால் ஏதேனும் ஒரு வகையிலே உங்களுக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு உங்களை விட்டு அவர்கள் பிரிந்து தனியாக தூரமாக இருப்பதற்கான வாய்ப்பை பெறுகின்றார்கள். ஒன்று, அவர்கள் மனக்கசப்போடு வெளியேறி செல்வார்கள், அல்லது ஏதேனும் வேலை வாய்ப்பை பெற்று அதன் மூலியமாக உங்களை விட்டு பிரிந்து சென்று கொஞ்ச காலம் வாழ்வதற்கான வாய்ப்பு இந்த நேரத்திலே அமைகின்றது. இதை நீங்கள் உணர்ந்தவராக இருந்தால் உங்கள் பிள்ளைகளிடத்திலே நீங்கள் கோபம் கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நான் கொஞ்ச காலம் வெளியிலே இருக்கலாம் என்று நினைக்கின்றேன் என்று அவர்கள் சொன்னால் அவர்களுக்கு என்ன உதவி தேவையோ அனைத்தையும் செய்து நீங்களே சென்று அவர்களை அமர்த்தி விட்டு வந்துவிட்டால் உங்களுக்கு நல்லது. அவர்களே வலுக்கட்டாயமாக சண்டை போட்டு வெளியில் செல்கின்ற அளவுக்கு நீங்கள் செய்துவிட வேண்டாம். கிரகங்கள் அப்படி அமைகின்ற பொழுது அந்த நிகழ்வுகள் தான் நடக்கும், புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள், ஆண்கள், தகப்பன்மார்கள், உங்கள் பிள்ளைகளிடத்திலே நீங்கள் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது இப்பொழுது கட்டாயமாகின்றது.
அதே நேரத்திலே உங்கள் பிள்ளைகள் வெளியிலே சென்று தொழில்கள் செய்து சம்பாதித்தாலும் அந்த பணத்தை உங்கள் வீட்டிற்குத்தான் கொடுப்பார்கள். ஒரு ரூபாய் கூட வீண் செலவு செய்ய மாட்டார்கள். அப்படி அவர்கள் செய்கின்றார்கள் என்றால் சுப செலவாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற மற்ற உறுப்பினர்களுக்கு தேவையான ஒரு உபகரணங்களை விலைக்கு வாங்குவார்கள். குறிப்பாக அவர்களுக்கு சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு துணி எடுப்பதோ நகைகள் எடுப்பதோ அவர்கள் எதிர்கால திருமண வாழ்க்கைக்காக பணத்தை கொஞ்சம் விரயம் செய்வதோ போன்ற நிகழ்வுகள் தான் அவர்கள் செய்வார்கள். வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். அதே வேளையிலே சம்பாதித்து பணத்தை கொடுத்து சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்று உங்களை உணர்த்துவார்கள். பொதுவாக அந்த பணம் தாயார் கைக்கு செல்லும். கண்டிப்பாக அந்த தாயும் நிச்சயமாக அவர்கள் பணத்தை வீணாக்காமல் சேமிப்பார்கள், சொத்துக்கள் வாங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வுகள் எல்லாம் இப்பொழுது விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நிச்சயமாக நீங்கள் இந்த விஷயங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரங்களிலே நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட நேரங்களிலே சில கெட்ட விஷயங்கள் நடக்கும். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பிரிவது உங்களுக்கு கஷ்டமான விஷயம்தான். ஆனால் இந்த நேரங்களிலே நீங்கள் அதை புரிந்து கொண்டு நடந்தால் நல்லவை நடக்கும். அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த இளம் ஆண் பெண்கள் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஈடேறும், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசி மட்டுமல்ல, விருச்சிக லக்னத்தாருக்கும் இது பொருந்தும். விருச்சிக லக்னத்தாரும் நிச்சயமாக வெளிநாடு சென்று வேலைவாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திலே கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதற்கு உங்கள் பிள்ளைகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கு புத்திரஸ்தானம் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு அருகிலேயே மிகப்பெரிய சுபகிரகம் வந்து அமைந்திருப்பதால் அவர்களுக்கும் அந்த ஒளியினுடைய தாக்கம் கண்டிப்பாக கிடைக்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும். ஆனால் பெண்களுக்கும் உங்கள் பிள்ளைகள் மூலியமாக பல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உங்கள் தாய் அல்லது தந்தையின் மூலியமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக உங்கள் ஒன்பதாம் வீடு என்பது குலதெய்வத்திற்குரிய வீடு, தந்தைக்குரிய வீடு. அந்த வீட்டிற்கு எட்டாம் இடத்திலே சனியும் ராகுவும் இருந்து பல தொல்லைகளை கொடுத்து வந்தார். குறிப்பாக தந்தை வழி சொத்துக்களை எல்லாம் அடைய விடாமல் தடுத்து வந்தார் உங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இப்பொழுது அந்த சனியும் ராகுவும் குருவுடைய நட்சத்திர காலில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவதால் அந்த தடைகள் விலகுகின்றது. தந்தையார் உடல் ஆரோக்கியம் பெறுகின்றார். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. பூர்வீக தொழில், தந்தை வழி தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு யோகமான காலமாக இனி வரும் காலம் அமையும். அதனால் நிச்சயமாக நல்ல நிலையிலே பணவரவோடு தொழில் முன்னேற்றத்தோடு உங்கள் வாழ்க்கை அமையப் போகின்றது.
அதே போல பத்துக்குடையவன் தொழில் சாணாதிபதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு. அந்த வீட்டிற்கு சனியும் ராகுவும் ஏழாம் பார்வையாக பார்த்து வந்தார்கள். கண்டிப்பாக கடந்த காலங்களிலே நீங்கள் தொழிலிலே நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுத்திருந்தாலும், தெய்வத்தினுடைய அனுக்கிரக பார்வை குரு உங்களுக்கு வழங்கி வந்தாலும் தொழில்கள் நடந்திருக்கும். ஆனால் வருமானங்களிலே தடை ஏற்பட்டிருக்கும். எவ்வளவு உழைத்தாலும் அதற்கேற்ற ஊதியத்தை பெறுவதிலே நீங்கள் ரொம்பவும் சிரமப்பட்டிருப்பீர்கள். கொடுத்த பணத்தை நீங்கள் வாங்குவதற்கே பல பல தடவை நடந்து நடந்து கால்கடுக்க நின்றிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதையெல்லாம் இப்பொழுது தீரப்போகின்றது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளிலே, செய்கின்ற வேலைகளிலே வரக்கூடிய பணம் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கப் போகின்றது. அதற்கு காரணம் மிகப்பெரிய பாவ கிரகங்களான சூரியனுடைய வீட்டிற்கு எந்த வகையிலெல்லாம் இடைஞ்சல் தர வேண்டுமோ அவையெல்லாம் தரக்கூடிய வல்லமை மிக்க கிரகங்களாக விளங்கக்கூடிய சனியும் ராகுவும் இப்பொழுது குருவின் நட்சத்திர காலில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகின்றார்கள். அதனால் அவர்கள் இப்பொழுது தூய்மையான ஒரு நிலைக்கு மாறி அவர்களுடைய பார்வையும் தூய்மையானதாக மாறி பத்தாம் இடத்திற்கு விழப்போகின்றது. அதனால் நீங்கள் தொழிலே பல வெற்றிகளை நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இனிமேல் ஒரு பதவி உயர்வு, பாராட்டுக்கள், வேலையிலிருந்து தூக்க உங்களை நினைத்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வேலையிலே நிரந்தரமாக அமர வைத்து உங்களை வாழ்த்தப் போகின்றார்கள் என்பது போல பல வகையான ஒரு அற்புதமான நிகழ்வுகளை நீங்கள் காணப்போகின்றீர்கள். புதிய முயற்சிகள், இங்கே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குவதற்கு உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடையப் போகின்றீர்கள். மாணவர்கள் படித்து முடித்து விட்டு வேலையிலே சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்திலே உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு அருகிலேயே குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பதால் திருமண யோகமும் உங்களுக்கு கைகூடி இருக்கின்றது. கண்டிப்பாக பல வருடங்களாக திருமணமாகாமல் இருக்கின்ற உறவுகளுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் கண்டிப்பாக நடந்து ஈடேறி நல்ல குடும்பத்தை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள். ஏற்கனவே திருமணம் ஆகி நீங்கள் ஏதாவது ஒரு வகையிலே பிரிந்து வாழ்ந்து வந்தால் மீண்டும் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல டைவர்ஸான அந்த கணவன் மனைவிகளுக்கெல்லாம் புதிய உறவுகள் கிடைத்து நீங்கள் முன்னேறுவதற்கான, வாழ்க்கையை தொடங்குவதற்கான வாய்ப்பு, நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வருகின்ற நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளிடத்திலே தேவையில்லாத வம்பு வழக்குகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. அதிக கடன் சுமையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் குரு வக்கரம் அடைவார் அந்த நேரத்திலே.
நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வக்ரம் அடைந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை அந்த வக்ரம் நீடிக்கிறது. அந்த நேரத்திலே நீங்கள் மிக்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலே ஏதேனும் சில சில சஞ்சலங்கள், சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கும். பொறுமை காக்க வேண்டும். சொத்துக்கள் வாங்குவதிலே விற்பதிலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத சொத்துக்களை வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து பெரிய மனிதர்களிடத்திலே, அனுபவம் உள்ளவர்களிடத்திலே நீங்கள் விசாரித்து ஒரு காரியங்களை செய்ய வேண்டும். இந்த கெட்ட நேரங்களிலே கெட்ட காரியங்கள் எளிதாக நடந்துவிடும். கெட்ட சவகாசங்கள் வந்து சேர்ந்துவிடும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை என்பதை உணர்த்துகின்றேன். அதே நேரத்திலே உங்களது பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் உணர்த்த வேண்டும். நேரங்கள் சரியில்லாமல் இருக்கின்றது, கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்த்த வேண்டும். அப்படி இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியிலே கெட்ட நேரம் வருகின்ற போதும் நல்லதாக நம்ம நல்லதாக மாறி நம் குடும்பம் நன்றாக இருக்கும் என்பதை உணர்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.